Namakkal மாவட்ட தலைவர் திரு சாய் சஞ்சீவ் மகாராஜா அவர்களின் வீர உரையாற்ற தேவசார ஜோதிட சங்கம் சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம்.
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையையும் எமக்கு வேத ஜோதிடத்தையும் கேபி உயர்கணித தேவசார ஜோதிடத்தையும் ஜோதிடத்தில் மிக நுணுக்கமான விஷயத்தையும் கற்றுக் கொடுத்த சர்க்குரு ஸ்ரீ வரல வளர்ராஜன் ஐயா அவர்களையும் வணங்கி, பரமகுரு சார ஜோதிட சக்கரவர்த்தி திரு தேவராஜ் ஐயா அவர்களை வணங்கியும், குருவின் பாதம் பணிதும் கற்றதும் சொன்னதும் நடந்ததும் என்ற தலைப்பில் உரையாற்ற வந்திருக்கிறேன். என்னுடைய வாடிக்கையாளர்களில் ஒருவர் முதன் முதலில் என்னிடம் வரும்பொழுது, அதாவது ஒரு காரணத்திற்காக வந்திருந்தார்கள். குறிப்பிட்ட ஒரு காரணத்திற்காக மட்டும் என்னுடைய இடம் விற்க வேண்டும், அதுவும் லாப நோக்கில் விற்க வேண்டும் என்று வந்திருந்தார்கள். அதற்கு தீர்வும் கேட்டிருந்தார்கள். நான் சில தாந்திரிக வழிபாடுகளையும் சில கோவில் வழிபாடுகளையும் சொல்லியிருந்தேன். அந்த கோவில் வழிபாடுக்கு சென்று வந்து பின்னர் நான் கொடுத்த தாந்திரிக வழிபாடை செய்த பின்னர் அவர்கள் அந்த இடத்திற்கான அட்வான்ஸ் தொகையை வெறும் ஆறே நாட்களில் வாங்கினார்கள். அந்த இடத்திற்கான அட்வான்ஸ் தொகையை வெறும் ஆறே நாட்களில் வாங்கினார்கள். அது வாங்கியதும் அவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அடைந்து விட்டது. நாம் ஜஸ்ட் கோவிலுக்கு போனோம், தாந்திரிக வழிபாடு செய்தோம், இருந்தாலும் ஆறே நாளில் அட்வான்ஸ் கிடைத்து விட்டது, நாம் எதிர்பார்த்த தொகைக்கே கிடைத்து விட்டது என்று அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். எனக்கு அந்த அதற்கான தொகை இனிஷியல் பேமெண்ட் தான் செலுத்தியிருந்தார்கள். அந்த அட்வான்ஸ் தொகை வாங்கிய பின்புதான் எனக்கு முழு பணத்தையும் கொடுத்தார்கள். வரும்பொழுது எனக்கு நன்றி தெரிவித்துவிட்டு மீண்டும் ஒரு மாதம் கழித்து என்னிடமே ஜோதிடம் பார்க்க வந்தார்கள். அப்பொழுது வரும்பொழுது அவர்களது ஜோதிடத்தை, அதாவது அவர்களுடைய உறவினர், அந்த தம்பதியினரின், அதாவது மனைவியின் அந்நியாருடைய ஜாதகத்தை பார்க்க வந்தார்கள். அவர் இருப்பதோ சேலம், நான் இருப்பதோ நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள பெரியமல்னி கிராமத்தில் இருக்கிறேன். என்னிடம் அந்த ஜாதகத்தை பார்க்க வரும்பொழுது நான் கிரக தொடர்புகளையும் பாவ தொடர்புகளையும் முதலில் கிரகத்தின் பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை சொல்லிவிட்டு பாவ தொடர்புகளை விதியில் என்ன இருக்கிறது என்பதை நான் முதலில் சொல்லிவிடுவேன். அந்த சொல்லும் பொழுது இருவரும் என்னை பார்த்து கேட்டுக்கொண்ட ஒரு கட்டத்தில் ஒருவரை ஒருவர் அவர்கள் முகத்தை பார்த்து கொண்டார்கள். ஏன் என்று கேட்டேன். அதற்கு நான் எந்த காரணத்திற்கு உங்களிடம் ஜோதிடம் பார்க்க வந்தோமோ அதே காரணத்தை நீங்களே சொல்லிவிட்டீர்கள் என்று சொன்னார்கள். அதாவது அந்த அவர்களுடைய விஷயத்தில், அவருடைய ஜாதகத்தில் கிரகத்தில் சுக்கிரன் கெட்டிருந்தார். ஏழாம் பாவத்தின் உபநட்சத்திராதிபதி ஆரம்ப மனைக்கு உபநட்சத்திரமாக சனி பகவான் வந்து அவன் நின்ற நட்சத்திரமாக சூரியனாக இருந்து தொடர்பில் ரெண்டு ஆறு எட்டாம் பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தார். அதாவது சனி திசையே நடந்து கொண்டுள்ளது, ராகு புத்தி நடந்து கொண்டுள்ளது. சனி திசையில் ராகு புத்தி. நான் என்ன சொன்னேன் என்றால், இந்த ஜாதகருடைய கிட்னியின் இயக்கத்தில் பாதிப்பு உள்ளது என்று சொல்லியிருந்தேன். அதற்கு ஆமாம், அவர்களுடைய கிட்னியோட இயக்கத்தில் பாதிப்பு உள்ளது. நான் இதுவரை ஒரு நான்கு ஜோதிடர்களை நான் பார்த்திருக்கிறோம். அவர்கள் அவர்களுடைய உடல்நிலையில் பிரச்சனை உள்ளது பொதுவாகத்தான் சொல்றார்கள். ஆனால் நீங்கள் மட்டுமே அவருடைய கிட்னியில் பிரச்சனை உள்ளது, ஒரு குறிப்பிட்ட உறுப்பை பிரச்சனை உள்ளது என்று துல்லியமாக சொல்லியிருக்கிறீர்கள் என்று மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அந்த ஜாதகருடைய நிலையில் எடுத்துக்கொண்டால் அவர் கௌளவ கர்ணத்தில் பிறந்துள்ளார்கள். கௌளவ கர்ணத்திற்கு அதிபதி யார் என்றால் சனி பகவான். அந்த சனி பகவானின் மருத்துவ சிகிச்சைக்கு அவர்களை அனுப்பிவிட்டேன். அவர்கள் சிறப்பாக இருக்கிறார்கள். அந்த சனி பகவானின் மருத்துவ சிகிச்சை என்ன என்றால், சனி என்றாலே பாதம். அந்த பாத அழுத்த சிகிச்சை, அந்த மருத்துவத்தை அனுப்பி வைத்தேன். அவர்கள் இன்றளவும் சிறப்பாக உள்ளார்கள். என்னை நேரில் சென்று நன்றி தெரிவித்து பாராட்ட வந்திருந்தார்கள். அப்பொழுதுதான் அவர்கள் ஒரு பூரண நலமடைந்தது எனக்கு தெரிய வந்தது. இரண்டாவதாக திருமண தடை. என்னிடம் வரும் வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் திருமண தடை சார்ந்த விஷயங்களில் வருகிறார்கள். ஒன்று எடுத்துக்கொண்டால், அதாவது கலஸ்தரக்காரகன் ஆணாக இருந்தால் கலஸ்தரக்காரகன் சுக்கிரன். அந்த சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் ராகுவோ அல்லது கேதுவோ, பெண்ணாக இருந்தால் கலஸ்தரக்காரகன் செவ்வாய். அவர்கள் நின்ற நட்சத்திரம் ராகுவோ கேதுவோ, இல்ல பன்னெண்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டிருந்தாலோ, இல்ல ஏழாம் பாவ உபநட்சத்திராதிபதி பன்னெண்டாம் பாவம் தொடர்பு கொண்டிருந்தாலோ அந்த திருமணத்தில் கண்டிப்பாக பிரச்சனை. அந்த பிரச்சனை முதலில் ஏழாம் பாவம் பன்னெண்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டிருந்தாலே ஜோதிட நண்பர்களாகிய உங்களுக்கு எல்லாமே தெரியும் கே பி தேவசார ஜோதிடத்தில் என்ன என்பது. ஏழாம் பாவம் பன்னெண்டாம் பாவத்தை தொடர்பு தொடர்பு கொண்டிருந்தாலே வாழ்க்கை துணை மரணம், அல்லது ஆயுள் நன்றாக இருந்தால் பிரிவை ஏற்படுத்தும். இதுதான் அதனுடைய விதி.
ஆனால் இதில் ஏழாம் பாவம் பன்னெண்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டிருந்தாலே நான் சொல்கிறேன், திருமணமே முதலில் தடை. திருமணம் நடந்தால்தானே இந்த பிரச்சனை. அது போன்ற ஜாதகர் தான் என்னிடம் அதிகமாக உள்ளார்கள். அந்த தடையை உடைத்து ஒரு விதியை மாற்ற வேண்டும் என்றால் அது ராகு கேதுவால் மட்டுமே முடியும். அந்த விதியை மாற்றி இதுவரை நான் பதிமூணு திருமணங்களை முடித்து வைத்துள்ளேன் என்பதை இந்த மேடையில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தான் அதிகமான வாடிக்கையாளர்கள் இருக்கிறார்கள் என்பது, நான் இருப்பதோ நாமக்கல் மாவட்டம், எனக்கு வாடிக்கையாளர் இருப்பதோ கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அதிகமான வாடிக்கையாளர்கள் இருக்கிறார்கள். எனக்கு வந்து என்னுடைய அலுவலகத்தில் முகவரியோ எதுவுமே கிடையாது. இருந்தாலும் என்னிடம் வந்து வாடிக்கையாளர்கள் பலன் கேட்டு அவர்கள் வெற்றி பெறும், வெற்றி பெற்று அவர்கள் மூலியமாக வரும் வாடிக்கையாளர்கள் எனக்கு அதிகம். தொடர்ந்து நான் பயணித்துக் கொண்டே இருக்கிறேன். எனக்கு இந்த நிலையை ஏற்படுத்தி கொடுத்த, நான் வெற்றி பெறுகிறேன் என்றால் அதற்கு என்னுடைய குருநாதர் மிக முக்கிய பங்கு. நான் வெற்றி அடைகிறேன் என்றால் அது என்னுடைய குருநாதர் வெற்றி அடைவதற்கு சமம். என்னுடைய குருநாதர் வெற்றி அடைகிறார் என்றால் இந்த தேவசார ஜோதிடத்தின் வெற்றி என்பது இந்த நேரத்தில் உரித்தாக்கிக் கொள்கிறேன். நிறைய பேர் அரசாங்க, என்னிடம் வந்த வாடிக்கையாளர் அரசாங்க வேலை கிடைக்குமா என்று வந்திருந்தார்கள். அவர்களிடம் ஏதோ சொல்லியிருந்தார்கள், அம்மா அரசாங்க வேலை எனது, அதாவது அவர்களுடைய ஜாதகத்தில் மேசத்தில் சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார், கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் என்று சொல்லியிருந்தார்கள் என்று என்னிடம் சொன்னார். அதற்கு நான் சொன்னேன், உங்களுக்கு நிச்சயமாக அரசாங்க வேலை கிடைக்காது மேடம், நீங்கள் இதை விட்டு வேற வேலை நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் முயற்சி செய்வது வீண்தான், நீங்கள் இதற்காக முயற்சி செய்தீர்களானால் அதற்கான பணம் உங்களுக்கு விரயம்தான் அப்படி என்று நான் சொல்லியிருந்தேன். ஏன் என்றால் மேசத்தில் சூரியன் உச்சம் பெற்றிருந்தால் மட்டும் அரசாங்க வேலை கிடைக்காது. மே நான் சொல்கிறேன், சூரியன் நீசம் பெற்றிருந்தாலும் அரசாங்க வேலை கிடைக்கும். ஏனென்றால் சூரியன் அரசாங்க வேலைக்கு சூரியன் உச்சம் பெற்றிருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. சூரியன் அதாவது அரசாங்க வேலை கிடைக்க சோபன ஹர்சன சுபம் நாம யோகத்திலோ அல்லது நின்ற உபநட்சத்திராதிபதிகளுக்கு நின்ற நட்சத்திரமாக சூரியன் பல பாவ ஆரம்ப மனைகளுக்கு வந்திருந்தாலோ, சூரியன் வலுத்திருந்தாலோ, சேசார பலம் பெற்றிருந்தாலோ, சூரியன் ரெண்டு நாலு ஆறு பத்தாம் பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தாலோ, இந்த கா இந்த விதியில் இருந்தாலே அரசாங்க வேலை அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் சூரியனுடைய திசையோ புத்தியோ வரும் காலகட்டத்தில் அது நிச்சயமாக கிடைக்கும். அவர்களுடைய ஜாதகத்தில் சூரியன் மேசத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பரணி நட்சத்திரத்தில் நின்று அவருக்கு திருதி நாமயோகம், திருதி நாமயோகத்துக்கு அவயோகி சுக்கிரன், அவர்கள் அவயோக சாரம் பெற்றதனாலே அவர்களுடைய தந்தை சிறுவயதிலேயே இறந்து விட்டார். ஏனென்றால் சூரியன் அவயோகியோட சாரத்தில், கெடுக்கக்கூடிய சாரத்தில் இருந்ததால் அவர்களுடைய தந்தை சிறுவயதிலே இறந்து விட்டார். மேலும் தொடர்பில் எட்டு பன்னெண்டாம் பாவங்களை தொடர்பு கொண்டார். அதனால் அவர் ஏழு லட்சம் ரூபாய் செலவு செய்து வீணடைந்துள்ளார். அந்த பணம் திரும்ப வாங்க முடியவில்லை. இதுதான் கேபி உயர்கணித தேவசார jothidam என்பது. பலன்களை எடுப்பதில் துல்லியம், மிக துல்லியம் என்பது கேபி உயர்கணித தேவசார jothidam ஆகும். பொதுவாக நம் மக்களிடையே நிலவும் விஷயம் என்னவென்றால், குரு பகவானோ ஓ அருமையான கிரகம், குரு பகவான் நமக்கு நன்மைதான் செய்வார். சுக்கிரன் கையிருப்பு பணத்திற்கு அதிபதி, அவரும் நன்மைதான் செய்வார். சனி பகவானோ கெடுதல் தான் செய்வார் என்ற ஒரு பிம்பம் நிலவி கொண்டுள்ளது. ஆனால் கேபி உயர்கணித தேவசார ஜோதிடத்தில் எந்த ஒரு கிரகமும் நல்ல கிரகமும் இல்லை, எந்த ஒரு கிரகமும் கெட்ட கிரகமும் இல்லை. தான் தொடர்பு கொண்ட தொடர்பின் மூலமாக நன்மையோ தீமையோ செய்யும் என்பதை இந்த மேடையில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த சர்க்குரு ஸ்ரீ வளராஜன் ஐயாவை வணங்கி ஜோதிட நண்பர்கள், அன்பர்கள் மற்றும் சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து நல்வாழ்த்துகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கிபி jothidam துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.